அன்பர்களே, இன்று அமாவாசை, தீபாவளி ஒட்டி வருகிற அமாவாசை இல்லையா? அதனால காசி சங்கட் விமோச்சன அனுமான் மந்திருக்கு செல்கிறோம். காசியில் துளசிதாசர் அசி நதிக்கரையில் ஹனுமானை முதன் முதலில் சந்தித்த இடத்தில் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. சங்கடமோச்சன் என்பதற்கு கவலைகளிலிருந்து விடுபட நிவாரணம் தருபவர் என்பது பொருள். ஆரம்பத்தில் இல்லறத்தில் ஈடுபாடு கொண்ட துளசிதாசரிடம் ஒரு முறை உடல் பற்று நீக்கினாலன்றி ஸ்ரீராமரை தரிசிக்க இயலாது என அவர் மனைவி ரத்தனவல்லி கூறிட அந்த நிகழ்வு அவரை அடியோடு மாற்றியது. இல்வாழ்வை துறந்த துளசிதாசர் துவாரகை, பத்ரிநாத், ராமேஸ்வரம் முதலிய தலங்களுக்கு யாத்திரை சென்றார். மானசரோவரில் அவருக்கு காகபுசுண்ட ரிஷி தரிசனமும் ராமாயண பாடமும் ஒன்றாக கிடைத்தன. பின்னர் காசியில் வசிக்கத் தொடங்கினார். அப்போது அவருக்கு ஹனுமனை நேரில் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவர் துளசிதாசரிடம் சித்திரகூடம் சென்றால் ராமரை தரிசிக்கலாம் என்று கூற, அதன்படி சித்திரகூடத்தில் ராமரை தரிசித்து பின்னர் காசிக்கு திரும்பினார். ஹனுமனை தான் கண்ட அசி நதிக்கரையில் களிமண்ணால் அனுமரை வடித்து நிறுவி அந்த இடத்திலேயே அமர்ந்து கொண்டு ராம்சரித் மானஸ் என்னும் நூலை படைத்தார் என்பது துளசிதாசர் வரலாறு. வெவ்வேறு காலகட்டங்களில் ஆலயம் மாறுதல்கள் செய்யப்பெற்று இப்போது ஆலயம் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பண்டிதர் மதன் மோகன் மாளவியாவால் புனரமைக்க பெற்றது. செந்தூரம் பூசப்பெற்ற ஹனுமான் கம்பீரமாக காட்சி தருகிறார். நீள்வட்ட பாதை போல் அமைந்துள்ள ஆலயத்தின் உட்புறத்தில் எந்த கோணத்திலிருந்தும் அனுமாரை தரிசிக்க முடியும். கோவில் மிகவும் தூய்மையாக பராமரிக்கப்படுகிறது. கோவிலின் ஒரு புறம் ராமர் சீதை சன்னதியும் மறுபுறம் லக்ஷ்மணரும் வானரப் படையினரும் சிவ வழிபாடு செய்யும் சன்னதியும் உள்ளன. சனி தோஷ சகல இடர்பாடுகளையும் செவ்வாய் தோஷ பாதிப்புகளையும் களைந்திட இங்கு பக்தர்கள் வழிபடுகிறார்கள். பக்தர்கள் அனுமான் சாலிசா பாடியும் சுந்தரகாண்டம் படித்தும் சங்கடமோசன் அனுமானை தரிசித்தும் வழிபாடு செய்கின்றனர். ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதத்தில் சங்கீத கச்சேரிகளும் வெவ்வேறு வகையான நடனங்களும் நடத்தப்படுகின்றன. அப்போது இந்தியா முழுவதும் உள்ள சிறந்த இசைக்கலைஞர்கள், நடனக் கலைஞர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்கிறார்கள். அனும ஜெயந்தி, ராமநவமி போன்ற விழாக்கள் இங்கு விமர்சையாக கொண்டாடப்படும். நம் மனக்கவலை தீர்க்கும் மாமருந்தாகிய சங்கடமோச்சன் அனுமாரை காசியில் வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஸ்ரீராம் ஜெய் ராம். ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய்.